இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எரேமியா 17ஆம் அதிகாரம் 10ஆம் திருவசனம். ஆண்டவராகிய நானே இதய சிந்தனைகளை ஆய்பவர், உள்ளுணர்வுகளை சோதித்து அறிபவர், ஒவ்வொருவரின் வழிகளுக்கும் செயல்களின் விளைவுக்கும் ஏற்றவாறு நடத்துபவர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் வாழ்க்கையிலும் மாவட்டத்திலும் சிலரை பார்த்திருப்போம். அவர்களுடைய இளமை காலத்தில் நல்லதொரு வேலையில் இருந்த நேரத்தில் கையூட்டு வாங்குவது, அதிகார துஷ்பிரயோகம் செய்வது, அதன் மூலம் நிறைய சொத்துக்களை நேர்மையற்ற முறையில் வாங்கி வைத்திருப்பார்கள். பணம் படைத்தவர்களாய் சகல வசதிகளோடும் வாழ்ந்துவிட்டு வயதான பிறகு, ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு, இனி சம்பாதிக்க வழியில்லை என்ற நிலை வந்த பிறகுதான் அவர்களுக்கு ஞான உதயம் வரும். மனம் மாறி தினமும் பூசைக்கு வருவார்கள், கோவில் காரியங்களிலெல்லாம் ஈடுபடுவார்கள். இப்படி செய்தால் தன் வாலிபத்தில் செய்த அனைத்து தவறுகளுக்கும் விமோச்சனம் தேடிவிடலாம், மன்னிப்பு பெற்றுவிடலாம் என்று நம்புவார்கள். இவர்களை பார்க்கும்போது நாம் கூட நினைப்போம், எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு இப்போது வயதான பிறகு நல்லவர்கள் போல கோவிலுக்கு வந்துவிட்டார்கள் என்பதாய். இப்படியானவர்களுக்கும் நமக்கும் சேர்த்து சில காரியங்களை விளக்கும்படி தேவன் இன்று திருவசனத்தின் மூலம் நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவராகிய நானே இதய சிந்தனைகளை ஆய்பவர், உள்ளுணர்வுகளை சோதித்து அறிபவர், ஒவ்வொருவரின் வழிகளுக்கும் செயல்களின் விளைவுக்கும் ஏற்றவாறு நடத்துபவர். ஆம் நண்பர்களே, நம் ஆண்டவர் ஒவ்வொருவரின் எண்ணங்கள் என்ன, ஒருவன் ஏன் இதை செய்கின்றான் என்று ஆராய்ந்து பார்ப்பவர். மற்ற மனிதர்களை வேண்டுமானால் நாம் ஏமாற்றலாம். சில சமயங்களில் நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்ளலாம். என்ன தவறு செய்தாலும் பரவாயில்லை, உண்டியலில் காணிக்கை போட்டுவிடலாம், வேளாங்கண்ணிக்கு திருப்பயணம் மேற்கொண்டு விடலாம், தினமும் கோவிலுக்கு செல்வது என்று இருந்துவிட்டால் தேவன் நாம் முற்காலத்தில் செய்த எல்லா தீய காரியங்களையும் மறந்து மன்னித்து விடுவார் என்பதாய். ஆனால் அது சாத்தியமல்ல. அவர் நம் உள் உணர்வுகளை கூட சோதித்து புடமிட்டு பார்ப்பவர். நம் வழிகள் என்ன, நாம் செய்யும் காரியங்கள் எவை, இதுநாள் வரை நாம் செய்த காரியங்களின் விளைவு எத்தனை பேரை பாதித்து இருக்கின்றது என்பதற்கு ஏற்றவாறுதான் நம்மை நடத்துவார். அதற்கு ஏற்ற தண்டனையை நமக்கு தருவார். எனவே நாம் எப்போதும் நம் எண்ணங்களிலும் செயல்களிலும் கவனமாயிருந்து நம் ஆன்மாவை அழிவிலிருந்து காத்துக்கொள்ள வேண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் இதய சிந்தனைகளை அறிந்தவரே, உம் பிள்ளைகளாகிய எங்களை சோதித்து பார்ப்பவரே, உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து உம் கையில் இருந்து நற்பலனை நாங்கள் உரித்தாக்கிக் கொள்ள எங்களுக்கு துணை புரியும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.